அவர்களை மற்றும் கழகாசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் மாண்புமிகு மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பின் இணைய சுதந்திர நல்வாழ்த்துக்களுடன் மகிழ்ச்சியையும் வணக்கத்தையும் பயந்து கொள்கிறேன் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு தினம் குடியரசு தினம் போன்ற நாட்களில் தமிழக மனுவன் கிராமப்புறம் பல பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களுடன் ஒன்றிணைந்து இந்த நாளை நாங்கள் கொண்டாடுவோம் இந்த நாள் மட்டும்தான் நாம் சுதந்திர போராட்ட வீரர்களை நினைப்பது மட்டும் இருந்துவிடக்கூடாது என்றென்றும் அவர்கள் போராட்ட வீரர்களுக்கு அந்த நாளை ஒரு நன்றிய உணர்வுடன் நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாணவர்கள் மத்தியில் இந்த நிகழ்வை நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம் மறுபடியும் இல்லாத ஒரு சமூக செயல் சிந்தனையுடன் அவங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த நோக்கமாக கொண்டு தமிழகம் இந்த நோக்கத்தை வலியுறுத்தி மாணவர் சமூகத்திடம் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம் இன்றைய நாளில் இந்த பள்ளியில் உங்களை எல்லாம் நினைக்கும் பொழுது மிக்க மகிழ்ச்சியாகவும் பேர் இன்பமாகவும் இருக்கிறது நாம் பெற்றோர்களெல்லாம் பிள்ளைகளை கனவு நண்பர்கள் என் பிள்ளை மருத்துவராக வேண்டும் தொழிலாள வேண்டும் என் பிள்ளை மாவட்ட ஆட்சியாளராக வேண்டும் அந்த தலைவரே வளரும் பொறுத்து அந்த குழந்தையை உருவப்பட சொன்னார் அந்த பிறந்தது பிறந்து வளர்ந்து சிறு வயதிலே இருந்து இந்த நாட்டு அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்கிற சுதந்திர உலகம் சுதந்திரமே அந்த குழந்தையும் சக போராட்ட தியாக வீரரும் ஒரு அவர்கள் அந்த தூக்கு கைப்பை தடுத்து மாட்டுவதற்கு முன்னால் அந்த இளம் பருவத்தில் அவர்கள் அந்த இளம் பருவத்தில் ஏற்பட்ட அந்த உயிரிழப்பு மரணம் நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை வைத்தது அந்நியர்கள் அடிபடுத்தார்கள் இந்த நாட்டில் சுதந்திரத்திற்கு அஹிம்சையும் ஆயுதமும் தான் பயணித்தது அந்த வேளையில் அந்த இளைஞர்களின் மரணம் மக்களிடையே எழுச்சி ஏற்படுத்திய வேளையில் ஆங்கிலேயர்கள் பின்வாங்கினார்கள் இனிமேலும் இந்த இந்தியாவில் நாம் நிறுத்த முடியாது என்று அவர்கள் நம்ம நாட்டை நம்மிடம் படுத்திவிட்டு அவர்கள் அந்த ஊர்படியானவர்கள் பகத்சிங் சுப்பல் ராஜ்கு இருபத்தி நான்கு வயதிலேயே தூண்டு மேலே ஏறி வாங்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை தான் இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இன்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது எவ்வளவு அது ஆண்டை வளர்த்து கொண்டிருக்கும் இந்த வேலைகள் நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் இந்த நாடு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்கிற விதத்தில் தான் நமக்கு நாமே ஆட்சி செய்யக்கூடிய நிர்வாகத்தை ஒரு பக்கம் அரசியல் நிர்வாகம் இவர்கள் இத்தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஜனநாயகத்தின் பரிடமாக நாம் மக்கள் கேள்வி இருக்கிறது அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு அரசியல் முதல் இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் உறுப்பினர் மற்றும் பஞ்சாயத்து தலைவர் இப்படி யாரா இருந்தாலும் சரி அவர்கள் படிக்க தரும் பரவாயில்லை அவர்கள் இந்த இந்த அவர்கள் முதல்வராகலாம் பிரதமராகலாம் ஜனாதிபதியாகலாம் சட்டமன்ற உறுப்பினராகலாம் பாராளுமன்ற உறுப்பினராகலாம் பஞ்சாயத்து தலைவராகலாம் காரணம் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின்படி அனைவருக்கும் அந்த உரிமை சமமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக படிக்க வேண்டால் பரவாயில்லை அவர்களுக்கு அந்த அதிகாரத்திற்கு ஒரு நமது அரசியலமைப்பு சட்டம் வகுப்பு அதனால்தான் படிக்காத மேலை காமராஜர் முதல்வராக நடந்துவிட்டது அவர் போன்ற முதல்வர் வந்ததுனால் இன்றைக்கு நம்முடைய கல்விகளால் கல்வி பிறந்த காமராஜர் என்று நாம் சொல்லணும் ஆனால் அரசு நிர்வாகம் தலைமைச் செயலாளர் இருந்து ஒவ்வொரு விரோதத்தை எடுத்து பார்த்தால் அதில் படிக்காமல் அந்த வேலைக்கு விட முடியாது அந்த இந்த துறைக்கு ஏற்ப அவர்கள் அந்த கல்வி கல்வியை நியமித்திருப்பார்கள் அதனுடைய தரத்தின் அடிப்படையில் தான் அந்த துறையை அவர்கள் சேர முடியும் நீங்கள் மருத்துவராக வேண்டுமா அதுக்கு உண்டான கல்வி பிடிக்க வேண்டும் பொறியாளராக வேண்டுமா அதுக்கு உண்டான கல்வியை பிடிக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியாளர் வேணுமா அது வளர்த்துக் கொள்ள வேண்டும் எந்த துறைக்கும் நீங்கள் அரசு நிர்வாகத்துக்கு போனாலும் சரி ஒரு துறையில போய் பணி செய்ய வேண்டாம் சரி உங்களுக்கு கல்வி மிக முக்கியம் அந்த கல்வியை இந்த இளம் காரணத்தில் இருந்து நீங்கள் சரிவர வளர்த்துக் கொண்டால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக சிறப்புரியதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்ப அந்த கல்வியை கட்டுக்கொடுக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர்கள் தமது பெற்றிருந்த பெற்றோர்கள் இருவர்களுடைய அந்த பணிகரப்பு சரியாக உருவாக்கி நாம் இந்த சமூகத்தில் பலத்தனால் அச்சுறுத்தல் பலத்தனால தீவிர விதமான பழக்க வழக்கங்கள் சமூகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் இருந்தாலும் நம்முடைய ஒரு சுய பிரகாரமாக நாம் பயணிக்க வேண்டும் அப்படி பயணிக்கும் பொழுது ஒழுக்கம் சார்ந்த ஒரு நல்ல கல்வி நமக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த உணர்வு இந்த உல இருந்து உங்களுடைய கல்வியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் எடுத்துக்காட்டாக

படித்தா வெளிநாட்டுக்கு போகலாம் கைந்தா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் பலவிதமான பெற்றோர்கள் மூலமே பிள்ளைகளுக்கு தெரிவிக்கப்படுகின்றன பல லட்சங்களையும் பல ஆயுதங்களையும் கோடிகளையும் செலவழித்து பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கொடுக்கிறோம் என்கிற பேரில் அவர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக ஒரு கல்வியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே உங்க உருக்கமான கல்வி நீ எதை படிக்கிறியோ அந்த கல்வி என்பது நம்முடைய சமூகத்துக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் நம் தலைவர்களுக்கும் பயனாளராக குறிக்க வகை